கன்னியாகுமரியில் சுற்றுலா வேன் கவிழ்ந்து 4 பேர் படுகாயம். கன்னியாகுமரிக்கு கர்நாடகா மாநிலத்திலிருந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு வேனில் சுற்றுலா வந்தனர். இவர்கள் வந்த வேன் இன்று காலை கன்னியாகுமரி 4 வழிச்சாலையில் 0 பாயிண்ட் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் அங்கிருந்த பேரிகார்டில் மோதி அந்த பகுதியில் சென்று கொண்டிருந்த கேரள அரசு பஸ் மீது மோதி கவிழ்ந்தது. இதில் வேனுக்குள் இருந்தவர்கள் அலறி சத்தமிட்டனர். உடனடியாக அப்பகுதியினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் டிரைவர், ஒரு பெண் உட்பட மொத்தம் 4 பேர் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் அருகிலுள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடம் சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் ராட்சத கிரேன் மூலம் வேனை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இந்த விபத்தால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.